திருவெம்பாவை 13-வது பாடல். திருச்சிற்றம்பலம். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதாள் அங்கம் குறுகினத்தாள் பின்னும் அரவத்தாள் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பாடலுக்கான விளக்க உரையை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு. இளங்கோவன் அவர்கள்.
வணக்கம். திருவெம்பாவையின் 13ஆம் பாடல். இந்த நீராடலின் மகிழ்ச்சியும் பயனும் எவ்வாறு என்று குறிப்பிடுகிறது. பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கண் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கும் மடு. இன்று நீராட வந்திருக்கிற பொய்கை, இந்த பொய்கையானது நீரால் ஆனதல்ல, இது சிவன் அருளால் ஆன பொய்கை. நீரால் ஆன பொய்கையை எங்கெங்கும் என்றென்றும் நீராடி கொள்ளலாம். மார்கழி நீராட நாம் வந்திருக்கிற இந்த பொய்கை அருட்பொய்கை, இது நன்மை தரும் பொய்கை. எனவே வந்திருக்கிறோம். இங்கே இது எங்கள் பிராட்டியைப் போலவும் இருக்கிறது, எங்கள் சிவபெருமானைப் போலவும் இருக்கிறது. உரிமையோடு குறிப்பிடுகிறார்கள். We feeling, எங்களுடைய, நாங்கள் என்று சொந்தம் கொண்டாடி எங்கள் பிராட்டியாகிய உமையம்மையைப் போல இந்த பொய்கை குளிர்ச்சியாக இருக்கிறது. எங்களுடைய பிரானாகிய சிவபெருமானைப் போல இது எங்களுக்கு நலம் தரப்போகின்றது. இந்த பொய்கையில் அதற்காகவே நீராட வந்திருக்கிறோம். அவ்வாறின்றி இது வெறும் நீர் என்று கருதி அல்ல. பைங்குவளை கார்மலரால், குவளை மலர்கள், பசுமையான புதிய குவளை மலர்கள் அங்கே இருக்கின்றன. செங்கமல பைம்போதால் செந்தாமரை மலர்கள் அங்கே பூத்திருக்கின்றன. பைங்குவளை கார் மலர்களை பார்க்கிற பொழுது சிவபெருமானுடைய திருநீலகண்டம் தெரிகின்றது. நீல குவளை மலர்களை பார்க்கிற பொழுது நம்மை காப்பதற்காக நஞ்சுண்டு அவன் அமுதத்தை உலக உயிர்களுக்கு அளிக்கின்ற திருநீலகண்டனாக விளங்குவதாலே அந்த பைங்குவளை கார்மலர் தெரிகிறது. அதே நேரத்திலே நீலமும் பச்சையும் சியாமள மேனியுமாக இருக்கிற உமையம்மையும் அதிலே தெரிகிறார். செங்கமல பைம்போதால் சிவந்த தாமரை மலர்களை பார்க்கிற பொழுது சிவப்பாக இருக்கிற, செஞ்சுடராக இருக்கிற, தீப்பிழம்பாக இருக்கிற சிவபெருமான் தெரிகின்றார். அதே போல செங்கமல பைம்போதானது நம்முடைய உமையம்மையாருடைய அழகினையும் புலப்படுத்துகின்றது. அவருடைய செங்கைகளாலே அருளை அள்ளி பொழிகின்றார். அங்கங்குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். அங்கே பல்வேறு ஓசைகள் எழுகின்றன இந்த பொய்கையிலே. அவ்வாறும் காணலாம். பின்னும் அரவத்தால் கையிலே இருக்கின்ற வளை குலுங்குவதும் அதனால் ஓசை ஏற்படுவதும் பிராட்டியை சாரும். அதே நேரத்திலே சிவபெருமானை பார்க்கிற பொழுது பின்னும் அரவத்தால், அரவம் என்றால் அவருடைய பாம்பணிந்த உருவம், அதுபோல அவரை காணலாம். இவ்வாறு தங்கண் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் தங்களுடைய ஆணவமலம், மாயாமலம், கண்மமலம் என்ற மூன்றையும் நீக்கிக் கொண்டு இந்த ஆன்மா ஆனது பேரருளாளனை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய சைவ தத்துவம், சைவ சித்தாந்தம். எனவே இந்த பொய்கைக்கு வந்திருப்பது உடலை தூய்மை செய்வதற்கு மட்டுமல்ல, உள்ளத்தை தூய்மை செய்ய. எந்த மூன்று தொல்லைகள் இருக்கின்றனவோ அவற்றில் ஆன்மா சிக்கி சிக்கி அல்லாடி கொண்டிருக்கிறதோ அந்த மூன்றிலும் இருந்து விடுபட்டு பேரருளாளனாகிய அந்த சிவபெருமானை நாடுவதற்கு ஆன்மாவுக்கு வழிகாட்ட இங்கே வந்திருக்கிறோம். எனவே இந்த பொய்கை நல்லருள் தருவதாலே, குவளை மலர்களாலே, தாமரை மலர்களாலே, செய்ய சிவந்த தாமரை மலர்களாலே எங்களுக்கு அழுக்கை நீக்கி நன்மையை தருவதாலே இது எங்கள் பிரானையும் போன்றது, எங்கள் பிராட்டியையும் போன்றது என்று எங்கள் பிரான் எங்கள் பிராட்டி என்று நாங்கள் அவரினும் வேறானவர்கள் அல்ல என்கின்ற சேர்ந்தே இருக்கிறோம் நாங்கள் என்கின்ற ஒரு அத்வைத தத்துவத்தையும் எண்ணி பார்க்கலாம். தனித்து நாங்கள் இல்லை, விலகி போகவில்லை, பிராட்டியோடும் பிரானோடும் இணங்கித்தான், இணைந்துதான், ஒன்றித்தான் இருக்கின்றோம் என்பதை இங்கே காட்டுகிறது. இந்த மடுவிலே நாம் பொங்கும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகுந்து புகப்பாய்ந்து மீண்டும் மீண்டும் நீராடுவோம். இன்றோடு மறந்துவிடப் போவதில்லை.
என்றென்றும் இதே நினைவிலே சிவன் அருளிலே நீராடிக்கொண்டே இருப்போம். அதை குறிப்பதற்காக ஒரு முறை முங்கி ஓடிவிட மாட்டோம். ஒரு முறையும் மறுமுறையும் மீண்டும் மீண்டும் இந்த சிவனருளாலே எங்களை மகிழ்ச்சிப்படுத்தி செம்மைப்படுத்தி பயன் தருகின்ற ஆற்றுக்கு ஆற்றுப்படுத்தி மேன்மை வருவோம். எங்கள் உடலெல்லாம் குலுங்குமாறு இந்த பொங்கு மடுவிலே நாங்கள் நீராடுவோம். எங்களுடைய சங்கம் சிலம்ப, சங்கு வளையல்கள் ஒலி எழுப்ப வேண்டும். சங்கம் சிலம்ப, சிலம்பு கலந்தார்ப்ப, காலிலே அணிந்திருக்கிற சிலம்பும் ஒலி எழுப்பும், கையிலே இருக்கிற வளையல்களும் ஒலி எழுப்பும். சங்கு வளையல்கள் அவையவே சங்கம் சிலம்ப என்று சொல்லுகின்றார். உடல் குலுங்க குடையும் புனல் பொங்க, நாங்கள் கொதித்ததினாலே இந்த பொய்கை புனல் பொங்க, நாங்கள் இதிலே மிகுந்த மகிழ்வோடு பொங்க பொங்க நீராடுகின்றோம் என்று அந்த சிறுமியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். தாமரைகள் பூத்த இந்த இனிய பொய்கையிலே நாம் நீராடி திருநீலகண்டனையும் நம்முடைய பிராட்டியாகிய உமையம்மையையும் வனத்திலே வணங்கி நல்லருளில் மேம்படுவோம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாமும் அங்கே நீராட போதுவீர் என்று போய் அங்கே நீராடி மேன்மை பெறுவோமாக.